Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு நியூ அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன, எப்படி அதை நம்ம செய்து கொள்வது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது விவசாயி இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க இந்த வாட்ஸ்அப்பில் வந்த நியூ அப்டேட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுற எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சின்ன சின்ன எரர்களை வந்து சந்திப்பீங்க. இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் ஏற்படுற பிரச்சனையை வந்து தீர்த்து கொள்றதுக்காக வேண்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி யூடியூப் இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொன்னால் சர்ச் பண்ணி நீங்கள் கண்டுபிடிச்சி கொள்ளுவீங்க. ஆனால் இப்போ வந்து வாட்ஸ்அப்பில் வந்த நியூ செட்டிங் வந்து உங்களோட பிரச்சனை என்னவோ அதை வந்து டைப் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடித்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சேட்டுக்கே வந்து அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய ஆப்ஷனை வந்து அவங்களே வந்து சொல்லி தருவாங்க. நீங்கள் அதை வந்து செய்து கொள்ள முடியும். அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டு உங்களோட வாட்ஸ்அப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் அப்டேட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து 3 டாட் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கீழுக்கு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னு சொன்னால் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட், ஃபஸ்ட்டு உள்ள ஆப்ஷனில் வந்து உங்களோட வாட்ஸ்அப்பில் என்ன எரர் வருது அப்படின்றத வந்து டைப் பண்ணிக்கொள்ளுங்க. டைப் பண்ணிவிட்டு அந்த ஆப்ஷனை வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளஸ் சிம்பிள் ஐக்கானை கிளிக் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இதில் அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட ப்ராப்ளம் வந்து வாட்ஸ்அப் நிறுவனத்துக்கு வந்து சென்ட் ஆயிரும். அவங்க வந்து இந்த பிரச்சனைக்கான தீர்வை உங்களோட சேட்டுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. நீங்கள் அதை பார்த்து உங்களோட வாட்ஸ்அப்பில் உள்ள ப்ராப்ளத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களாலையும் உங்களோட வாட்ஸ்அப்பில் ஏற்படுற சின்ன சின்ன எரர்களை வந்து நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.